ஒரு நொடி இது இந்த டீமுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு படமோ ஒரு நண்பனாக எனக்கு அவ்வளோ முக்கியமான படம் ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு வெற்றிக்காக ஒரு நாள் உழைக்கலாம் ஒரு மாதம் உழைக்கலாம் ஒரு வருஷம் உழைக்கலாம் ரெண்டு வருஷம் உழைக்கலாம் வெற்றிக்காக ஒரு பனிரெண்டு வருடத்தை தன் வாழ்க்கையில் தியாகம் பண்ண நண்பன் என்னுடைய நண்பன் குமார் எல்லாம் வல்ல இறையர் உள்ள இயற்கை ஆசீர்வாதத்தில் அது நடக்கணும் நான் மிகவும் மதிக்கிற ஆளுமை ஆளுமைகள் வேளராமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் தமிழ் கேட்கணுமா அவருடைய பட்டினத்தார் ஒரு பார்வையை நான் அவ்வளோ படிச்சுருக்கேங்கப்பா பழகறிப்பையாவது ஐயாவோடது என்ன ஒரு எழுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த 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 நாட்டில் வந்து ஐயா சொன்னாங்க எதுவுமே மாறாதுன்னு அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம் டிராஃபிக்கு நின்னுகிட்டு இருக்கேன் ஏன் டிராஃபிக்குன்னு பக்கத்தில் ஒருத்தர் கேட்குறாரு நான் சொன்னேன் கவர்னர் போகிறாருன்னு அதுக்குன்னு சொல்கிறான் கவர்னர் ரெண்டு பெரிய கலெக்டர் ஆகுறான் இவெல்லாம் என்ன சொல்லி மாற்ற நாம இந்த தப்பு செய்கிறவங்கள த ஐயா சொல்கிற மாதிரி தப்பு செய்கிறவங்களாம் தெம்பாக இருக்கான் நம்ம ஊரில் நல்லா சந்தோஷமாக இருக்கான் ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறான் கை கொடுக்குறான் கட்டி பிடிக்கிறான் தெளிவாக இருக்கான் எல்லாமே இருக்கும் ஒன்றும் இல்லைங்க ஒரு கோர்ட்டு கேஸு ஏடிஎம்ல ஒருத்தர் அஞ்சு முறை கொள்ளையடிச்சிருக்கான் ஜட்ஜி கேட்டிருக்காரு அஞ்சு முறை ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிருக்கேன் என்ன தண்டனம் தெரியுமான்னு கேட்டிருக்காரு அவன் சொல்லியிருக்கான் அஞ்சு ட்ரான்சாக்ஷன் மேலே போனால் நூற்றம்பது ரூபா பிடிப்பீங்களாமே இருக்கான் இப்போ அஞ்சு ட்ரான்சாக்ஷன் ஏதோ சொல்லியிருக்காங்க ஏதாவது சொல்கிறான் பாருங்க ஒருத்தர் நார்த் இந்தியாவில் ஏடிஎம்ல கொள்ளை அடிக்கிறதுக்கு ஆரிசகோ கிராஷ் கோர்ஸ் நடத்தியிருக்கான் ஒரு கிராஷ் கோர்ஸே நடந்திருக்கு பதினஞ்சு நாளில் ஏடிஎம்ல உள்ள போந்து எப்படி கொள்ளை அடிக்கலாம்னு கடைசியில் செய்முறை பயிற்சி எப்போ கைது பண்ணியிருக்காங்க இதெல்லாம் உண்மை நடது பேப்பரில் வந்தது தான் எப்போ தான் இருக்கு உலகம் இதுக்கு நடுவில் அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நொடி முக்கியம் ஜெயகாந்தன் சொல்லுவார் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் பார் அவனுக்கு அது நியாயமா இருக்கும் பார் கொலை பண்ணுறது கொலை பண்ற நியாயமா இருக்கும் கொள்ளை அடிக்கிறவங்க கொள்ளையடிக்கிற நியாயமா இருக்கும் ஏதாவது உண்மையான நியாயம்னு ஒன்று இருக்குல்ல அது அதுதான் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கு அதுக்கு என்னுடைய நிறைந்த வாழ்த்துக்கள் மணி டைரக்டர் மணியோர்மாவை எவ்வளோ வாழ்த்துறோமோ அவங்க வீட்டில் இருக்கிற மனைவியை நான் அவ்வளோ வாழ்த்த சகோதரி கடமைப்பட்டிருக்கேன் இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அவங்க வீடுகள் செய்த தியாகங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது இன்க்ளூடிங் தமன் அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது ஏதோ இறையர் உள்ள மிகப்பெரிய ஆளுமைகள் படத்தில் நடித்தாங்க இறையர் உள்ள அழகரனை வந்து அந்த படத்தை இட ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டாரு இறையர் உள்ள தனஞ்சயன் சார் அதை எடுத்தார் நல்ல டீமு கேபிள் சார் நல்லா தெரியும் எனக்கு எல்லாமே வந்து சேர்ந்து வந்திருக்கு உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் மட்டும்தான் நீங்கள் படம் எப்படி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா இந்த மைக்கை படம் முடிஞ்சு வெளில வரப்ப மைக்கை அண்ணுறாங்கல்ல அவனுக்கிட்ட தான் கேட்கணும் படம் எப்படி ஓ சூப்பர் ப்ரோ ரைட் ப்ரோ நம்ம எவனே தெரியாது சில பேர்லாம் ஒரே ஆள் அஞ்சு படத்துக்கு ரப்பி சொல்கிறான் சார் காசு கொடுத்து ஒரு படமாக பார்க்க வச்சு அவனே அனுப்புகிறாங்க அவன் அஞ்சு சொல்றேன் அதனால நீங்க பாருங்க இந்த அண்ணன் ஜிரிக்கிறார் நீங்க நீங்க பாருங்க நான் மக்களுக்கு சொல்றதான் நீங்க பாருங்க நீங்க முடிவு பண்ணுங்க உங்களுடைய சிந்தனைய உங்களுடைய ரசனைய இந்த உலகத்துல இன்னொருத்த முடிவு செய்யற வரைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கானது கிடையாது நம் சிந்தனையை நம் ரசனையை நாம் தான் முடிவு செய்யணும் ஆரிபுரோ அழகா பேசிட்டேன் அவரு அவர் சிந்தனைக்கு பெரிய ரசிகன் நான் அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீங் அருமையான மனிதர் அவர் அவரு அழகாக சொன்னாரு இன்னைக்கு படத்தோட இந்த விழாவோட கதாநாயகன் படத்தோட கதாநாயகன் தமிழ்குமார் குமார் விழாவோட கதாநாயகன் நம்ம நீட்டப்பட்ட அனிருத் தமிழ்ரா சஞ்சய் மாணிக்கம் அவர் பலத்தை கைத்தள சஞ்சய் சேரா சின்ன பையன் அவர் பாருங்க அவரு தான் அவருக்கு தான் ஆடியோலி அவரு பின்னால் உட்காந்துட்டாப்ல வேண்டாம் உட்காந்துக்கிறேன் வாப்பா முன்னாலோ வாப்பா நான் என்ன படத்துலயே சம்மந்தில் நான் வந்திருக்கேன் நீயே பின்னாடி வரேன் பாருங்க அவன் எந்திரிச்சாவே ரொம்ப நேரம் அவன் பாத்தீங்களா அப்படியே எஞ்சுட்டே இருப்பான் ரொம்ப நேரமா ஆமாம் அவ்வளோ அருமையான மியூசிக் தம்பி அவங்க டீம்மு நல்ல பாடலாசிரியர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துகள் இன்றைக்கி ஆடியோலான்ச்சு உங்களுக்கானது தீபாக்கா வெள்ளந்தியா பேசுவோம் அப்படி நினைப்போம் நல்ல அறிவு தந்தக்கா ரொம்ப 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 நன்றி எல்லாருக்கும் நன்றி இதயமறிந்து நன்றி இவ்வளோ நேரம் இருந்தீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா பத்திரிகை சகோதரர்களே உங்கள் பேனா குனியிறப்ப என் நண்பன் தலை நிமிரட்டும் பன்னெண்டு வருஷம் உழைப்பு நன்றி நல்லா இருப்பீங்க